வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் Sathyaraj. வழக்கமா எப்பெல்லாம் பாராளுமன்றம் கூடுதோ அப்ப ராகுல் காந்தி எந்திரிச்சு பல முக்கியமான கேள்விகளை கேட்பாரு. ஒருபோதும் பாஜக தரப்பிலிருந்து அதுக்கான பதில் ஒழுங்கா வராது. இந்த தடவை பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு பெரிய சம்பவம் பாராளுமன்றத்தில் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியோடு சேர்ந்து பிரியங்கா காந்தி எழுந்து பல முக்கியமான கேள்விகளை மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. நேரடியாகவே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம், இந்தியாவினுடைய உளவு பிரிவு, இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம், இது குறித்தெல்லாம் பல முக்கியமான கேள்விகளை பிரியங்கா காந்தி கேட்ட உடனே தெரிச்சு ஓடிட்டாங்க இந்த பாஜக காரங்க. ஏன் அப்படின்னா திடீர்னு எந்திரிச்சு பிரியங்கா காந்தி இப்படி எல்லாம் கேட்பாங்களா, எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாம நம்ம பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டோமே அப்படின்னு ஒரு பயத்துல தான் எந்திரிச்சு ஓடிட்டாங்க. குறிப்பா இந்த குளிர்கால கூட்டத்தொடர் பாராளுமன்றத்துல கூடினதுல இருந்து தினம் செய்திக்கு பஞ்சம் இல்லை, டெய்லியும் பரபரப்பான ஒரு செய்தி போயிட்டே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா பாராளுமன்றம் துவங்கி ஒரு 4-5 நாட்கள் வந்து டோட்டலாவே வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா பீகார் தேர்தலை மையமாக வச்சு அங்க ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அதையும் தாண்டி நேத்தைக்கு பாராளுமன்றத்தில் நடந்ததுதான் உலகம் முழுக்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம ஏன் இந்தியா முழுக்க இல்லாம உலகம் முழுக்கன்னு சொல்றோம் அப்படின்னம்னா, ஒட்டுமொத்த உலகமே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர், இந்த யுத்தம் நடந்துச்சு பாத்தீங்களா தற்காலிகமாக. இந்த தாக்குதலை மையமாக வச்சு ஒரு பெரிய பரபரப்பு செய்தி வந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த தாக்குதல் எப்ப துவங்கப்பட்டுச்சு, ஏன் முடிக்கப்பட்டுச்சு, யார் சொல்லி முடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாத்துக்குமே எழுதிட்டு இருந்துச்சு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் இது வரைக்கும் 29 முறை இந்த யுத்தத்தை நான் தான் நிறுத்த சொன்னேன், அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னேன், இந்த யுத்தத்தை நீங்க நிறுத்தல அப்படின்னா உங்க மேல வரி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினேன் அப்படின்னு யாரு, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியே சொல்லியிருக்கிறாரு. ஏதோ போற வர்றவங்க, எதிர்கட்சி தலைவர்கள், மாநில கட்சி தலைவர்கள், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய செனட் அப்படியெல்லாம் இல்ல, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஆமாம் நான் மோடியிடம் சொல்லி இந்தியா பாகிஸ்தான் மீது நடத்தின தாக்குதலை நிறுத்தின அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்றாரு. இதை மையமாக வச்சுதான் பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி பல கேள்விகளை வந்து பாராளுமன்றத்துல கேட்டாரு. பிரியங்கா காந்தி இன்னுமே பயங்கர ஷார்ப்பான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. முதல்ல ராகுல் கேட்ட கேள்விகள் என்ன, அதை கண்டு ஏன் வந்து மோடி வந்து எதுவுமே பதில் சொல்லாம போயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி தீவிரவாதிகள் காஷ்மீர்ல பகல்காம்ல சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்னாங்க. 26 பேர் இறந்தது. மிக வேதனையும் வருத்தமும் தோய்ந்த ஒரு நாள். ஒட்டுமொத்த இந்தியாவுமே இந்த தாக்குதலை வந்து எதிர்த்தாங்க. மோடி அரசாங்கத்தினோடு துணை நின்றாங்க. நீங்க வந்து தீவிரவாதிகளை அழிக்கணும், தாக்குதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எந்த விதமான பாகுபாடுமே இல்லாம மக்களும் கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் எல்லாருமே சொன்ன ஆமா இதுக்கான வந்து நடவடிக்கைகளை வந்து துரிதமா எடுக்கணும் அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. அதனுடைய விளைவா என்ன நடந்துச்சு அப்படின்னா, மே 7ஆம் தேதி இந்த மோடி அரசாங்கம் பாகிஸ்தானுக்குள்ள இந்திய ராணுவத்தினுடைய விமானத்தை அனுப்பி, அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளேயும் நம்மளுடைய விமானம் போய் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை வந்து அழித்து ஒழித்தாங்க. ஸோ இது வந்து நடந்த விஷயம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். 7ஆம் தேதி துவங்கிய அந்த சண்டை 10ஆம் தேதி ஒரு முடிவுக்கு வருது. 10ஆம் தேதி முடிவுக்கு வரும்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, அடுத்த நாள் நான் சொல்லி தான் நிறுத்துறாங்க அப்படின்னாரு.
ஆனா இந்தியாவினுடைய தரப்பிலிருந்து, மோடி அரசாங்கத்தினுடைய தரப்பிலிருந்து இல்ல இல்ல பாகிஸ்தான் கெஞ்சிச்சு அதனால நாங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சில பேர் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிந்தூர் தாக்குதல் குறித்து நேற்று பாராளுமன்றத்தில் பேச்சு நடக்கும்போது இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஒரு வார்த்தை விட்டுறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மே 7ஆம் தேதி இரவு, அதாவது இந்த மிட் நைட் ஏர்லி மார்னிங் இருக்கு பார்த்தீங்களா, விடிய காலையில கிட்டத்தட்ட 1:05க்கு இந்தியாவினுடைய ஜெட் விமானங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை வந்து அடிச்சாங்க, பாகிஸ்தானுக்குள்ள போனாங்க அப்படின்னு சொல்றாரு. இது நடந்து 22 நிமிஷத்துல நாம நம்மளுடைய இலக்கை காலி பண்ணிட்டோம். அதாவது யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க தீவிரவாதிகளை நாம ஒட்டுமொத்தமாக முடிக்கணும்னு நினைச்சோமோ அதை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வேலை 22 மினிட்ஸ்ல முடிஞ்சிருச்சு. திருப்பி 1:35க்கு நாங்கள் பாகிஸ்தானுக்கு கால் பண்றோம். யாருக்கு? பாகிஸ்தான் அரசுக்கோ பாகிஸ்தான் ராணுவத்துக்கோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இந்தியாவினுடைய ராணுவத்தின் தரப்பிலிருந்து கால் பண்ணப்பட்டுச்சுன்னு ராணுவ அமைச்சரே சொல்றாரு இன்னைக்கு பாராளுமன்றத்தில். அவர் சொல்றாரு, நாங்க கால் பண்ணி இங்க பாருங்க, நாங்க வந்து ராணுவத்தை தாக்கல, ராணுவம் அல்லாத பகுதிகளை தாக்கி இருக்கிறோம், அதனால இதை எஸ்கலேட் பண்ண வேண்டாம், அதாவது மேலும் தாக்குதல் அதிகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு இந்தியா தரப்பிலிருந்து சொன்னதாக ராஜ்நாத் சிங் பாராளுமன்றத்தில் நேற்று சொன்னார். ராகுல் காந்தி அதை மையமா வச்சு கேள்வி கேட்கிறார். அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப நியாயமானது. நீங்க பாகிஸ்தான் ராணுவத்திட்ட என்ன சொன்னீங்க? ராணுவத்தை நாங்க தாக்க மாட்டோம்னு சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கிறார். நியாயமான கேள்வி தானே. நீங்க தானே பாகிஸ்தான் ராணுவத்திட்ட சொன்னதாக பாராளுமன்றத்தில் சொன்னீங்க, நாங்க ராணுவம் அல்லாத பகுதிகளை தான் தாக்கி இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல. அப்ப ராணுவம் அல்லாத பகுதிகளை நீங்கள் தாக்கி இருக்கிறீர்கள் என்றால் அப்ப நீங்க பாகிஸ்தான் ராணுவத்தை நீங்க தாக்கவில்லையா? தாக்குறது நோக்கம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தீவிரவாதிகளுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய பாகிஸ்தானுடைய ISISஓ இல்லை அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தையோ நீங்க நேரடியா தாக்குறதுக்கு விரும்பலையா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அதாவது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனா ராகுல் காந்தி என்ன கேட்கிறார் அப்படின்னா, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ராணுவமோ இல்லை அங்க இருக்கக்கூடிய மற்ற பிரிவுகளையோ நேரடியா நீங்க போராட விருப்பம் இல்லைன்னு நீங்க சொன்னீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேரடியாகவே ராகுல் என்ன கேட்கிறார் அப்படின்னா, அப்ப நீங்க வந்து அவங்களுடைய ராணுவத்தை வந்து நீங்க தாக்கல, நீங்க தாக்குறேன்னு சொல்லல, நான் வந்து ராணுவம் அல்லாத பகுதிகளை தான் தாக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ பாகிஸ்தானுடைய வான் பாதுகாப்பு அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா, ஏதாவது ஃபிளைட்ஸ் வந்துச்சுன்னா அவங்களுடைய லேண்ட்ல அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாக்கிறதுக்காக அந்த ஆன்டி மிசைல் டெக்னாலஜி இல்லை ஆன்டி ஏர்கிராஃப்ட் டெக்னாலஜி வச்சிருப்பாங்க இல்லையா, அதாவது கிரவுண்ட்ல வச்சு வான் எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த கருவி, அதை தாக்குறதுக்கு நீங்க எந்த உத்தரவுமே இந்திய ராணுவத்துக்கு கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்கிறார். அதாவது இந்தியாவினுடைய ஜெட்டுகள்லாம் போகுது, போய் பாகிஸ்தான்லையும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை வந்து கொல்லுது, அங்க இருக்கக்கூடிய இடத்த வந்து குண்டு போட்டு தாக்குறாங்க. ஸோ இந்திய ராணுவ விமானங்களை பாகிஸ்தான் தாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட 5 விமானங்கள் ஜெட்டுகள் வந்து அழிந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக அரசாங்க தரப்பிலிருந்து இது வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வரல.
அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் சொல்றாரு 5 விமானங்கள் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கு ஜெட்ஸ் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ ராகுல் காந்தி அதை மையமாக வச்சு தான் சொல்றாரு. அப்போ இந்திய ராணுவத்தை சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த டெக்னாலஜி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வான் பரப்பை பாதுகாக்கிறதுக்காக ஆன்டி ஜெட் டெக்னாலஜி, அதை தாக்க சொல்லி இந்திய ராணுவத்துக்கு நீங்க ஏன் உத்தரவு கொடுக்கலன்னு கேட்கிறாரு. இது ஒரு நியாயமான கேள்வி. இதுல பாதிக்கப்பட்டிருக்கல இந்திய ராணுவம், அப்ப ஏன் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அதை போய் தாக்கிறதுக்கான உத்தரவு நீங்க கொடுக்கல? ராகுல் காந்தி அத்தோடு சேர்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப நீங்க இந்திய ராணுவத்தினுடைய கைகளை பின்னாடி கட்டி போட்டீங்களா, அவங்களுக்கு எந்த சுதந்திரமே நீங்க கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி அவர் கேட்டிருக்கிறார். இது இல்லாம இன்னொரு ரொம்ப முக்கியமான கேள்வி ராகுல் என்ன கேட்கிறார் அப்படின்னா, 29 முறை அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் திரும்ப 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 நான் சொல்லி தான் அந்த தாக்குதலை நிறுத்தப்பட்டுச்சுன்னு சொல்றாரு. நீங்க பாராளுமன்றத்தில் நேற்று பேசுனீங்க, மோடி பேசியிருக்கிறார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசியிருக்கிறார், அமித்ஷா பேசியிருக்கிறார், அது மட்டும் இல்லாம ராணுவ அமைச்சரான ராஜ்நாத் சிங் பேசியிருக்கிறார். யாருமே அந்த கருத்தை மறுக்கவே மாட்டேங்கிறீங்க, ஏன்? இப்போ மோடி சொல்லணுமா இல்லையா, ட்ரம்ப் சொன்னது பொய், ட்ரம்ப் ஒரு பொய்யர், திரும்ப திரும்ப பொய் பேசுறாரு, 29 முறை பொய் பேசியிருக்காரு, அவர் சொல்லியெல்லாம் இந்த யுத்தம் நிறுத்தப்படலை அப்படிங்கிறத ஏன் மோடி இந்திய பாராளுமன்றத்தில் சொல்லலை? இந்திய பாராளுமன்றம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் நிறைந்த ஒரு சபை. அது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் இருக்கக்கூடிய ஒரு சபை மாதிரி தான். இந்திய மக்களுடைய பிரதிநிதிகள் உள்ள இருக்கிறாங்க. நீங்க ஏன் மக்கள் பிரதிநிதிகள் உள்ள இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த உண்மையை ஏன் சொல்ல மறுக்கிறீங்க அப்படிங்கிறதான் ஒரு நியாயமான கேள்வியை ராகுல் கேட்கிறாரு. இந்த கேள்விக்கும் ஆளும் தரப்பிலிருந்து எந்த பதிலுமே வரல அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். இது எல்லாத்த விட இந்திரா காந்தியை பத்தி அவர் பேசுறாரு. இந்திரா காந்தியை பத்தி ராகுல் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. உங்களை மாதிரி கிடையாது, இந்திரா காந்திக்கு இருக்கக்கூடிய தைரியத்தில் 50% உங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் 1971 பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான நேரடி யுத்தம் வரும்போது அமெரிக்கா அதை விரும்பவில்லை. அமெரிக்காவினுடைய 7th fleet, அதாவது இராணுவத்தை தூக்கி சுமக்கக்கூடிய போர் கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் இருந்த போதும் ஒரு துளி கூட பயப்படாம நேரடியாக இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள்ள பூந்து சண்டை போட்டாங்க. பாகிஸ்தான் ராணுவம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் சரண்டர் ஆனாங்க. அதன் அடிப்படையில் ஒரு புது நாடு பங்களாதேஷ்ங்கிற நாட்டையே பாகிஸ்தானை உடைத்து பங்களாதேஷை உருவாக்குனது இந்திரா காந்தி. அவங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியத்தில் 50% கூட உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் வந்து ராகுல் காந்தி வந்து வெளிப்படையா பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோட முடியல, திடீர்னு பிரியங்கா காந்தி எழுந்துச்சு அவங்க சில கேள்விகள் கேட்கறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, முழுக்க முழுக்க அமித்ஷாவை நோக்கி கேட்கப்பட்ட கேள்விகள். அமித்ஷா இது வரைக்கும் அதில் வந்து எந்த துரிதமான பதிலுமே சொல்ல. அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள பூந்து தீவிரவாதிகள் இந்தியர்களை சுட்டிருக்கிறார்கள், இந்தியாவினுடைய உளவு அமைப்பு ஏன் தகவல் சேகரிக்கவில்லை, இந்தியாவினுடைய உளவு அமைப்பினுடைய தோல்வி இது அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா, இந்தியாவுக்குள்ள தீவிரவாதிகள் வந்திருக்கிறாங்க. வழக்கமாக இது மாதிரியான தீவிரவாதிகள் ஊடுருவல உளவுத்துறை தான் வந்து அவங்க தான் வந்து இன்ஃபர்மேஷன் எடுப்பாங்க, எடுத்து குறிப்பிட்ட காவல்துறைக்கோ இல்லை இராணுவத்துக்கோ கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் அந்த தாக்குதல்கள் முறியடிக்கப்படும். ஸோ அப்போ உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது. ஆனால் அந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு, உளவுத்துறை தோல்விக்கு பிறகு இந்தியாவினுடைய ஐபின்னு சொல்லக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய தலைவருக்கு ஓராண்டு காலம் பதவி நீட்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஸோ அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம்.
இந்தியாவினுடைய உளவு பிரிவு தோல்வி அடைந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க எல்லாருமே. அந்த சூழ்நிலையில உளவு பிரிவு தலைவருக்கு ஒரு ஆண்டுகளுக்கு நீங்க வந்து பதவி எக்ஸ்டெண்ட் பண்றது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பிரியங்கா காந்தி கேட்டிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு ஐநா சபையில் மிகப்பெரிய மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஐநா சபையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குழு, அதாவது கவுண்டர் டெரரிசம் கமிட்டி இருக்கு இல்லையா, அதாவது 15 நாடுகளை கொண்ட இந்த கவுண்டர் டெரரிசம் கமிட்டிக்கு வைஸ் சேர்மேனாக பாகிஸ்தானை போட்டிருக்கிறாங்க பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு. அதாவது தீவிரவாதத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் குழுவுக்கு துணைத் தலைவராக பாகிஸ்தானை போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் டிப்ளமசியில என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா, தீவிரவாதிகளுடைய பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு சிந்தூர் ஆபரேஷனை இந்தியா நடத்துச்சு. இந்த சிந்தூர் ஆபரேஷன் நடத்தினதுக்கான நியாயத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் 33 நாடுகளுக்கு போய் உட்கார்ந்து ஏன் நாங்கள் இந்த ஆபரேஷன்ஸை நடத்தணும் அப்படிங்கிறது குறித்து விரிவாக உட்கார்ந்து விளக்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியாவினுடைய டிப்ளமசி இருந்துச்சு. ஆனால் அதை மற்ற நாடுகள் ஏற்றுக்கிட்டாங்களா, பொருட்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ஏன்னா சர்வதேச சமூகம் பகல்காமில் நடந்த இவ்வளவு பெரிய கொடூர தாக்குதலுக்கு பிறகு, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகும் பல உதவிகளை வந்து பாகிஸ்தானுக்கு செய்கிறாங்க. இந்த யுத்தத்தில் நேரடியாகவே சைனா உதவி பண்ணியிருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா $40 பில்லியன் ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸாக பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் IMF கிட்டத்தட்ட $1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஃபினான்சியல் அசிஸ்டன்ஸாக பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நடந்திருக்கு. அப்போ எல்லா நாடுகளும் ஐநா சபையும் அமெரிக்காவும் சீனாவும் ஏதோ ஒரு வகையில் பாகிஸ்தானோடு நிற்குது. இப்போ இது நம்மளுடைய டிப்ளமசி ஃபெயிலியரா அப்படிங்கிற கேள்வியையும் பிரியங்கா காந்தி வேற வேற தோணியில எழுப்பியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ ஜெனரல், பாகிஸ்தான் உளவு பிரிவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அசிம் முனீர் வந்து அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப்போட ஒரு லஞ்ச் சாப்பிட்டு உட்காந்து பேசிட்டு வர்றாரு. இதெல்லாம் இந்த தாக்குதலுக்கெல்லாம் பிறகு. ஸோ அப்போ இது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அமெரிக்காவும் இந்தியாவும் நெருங்கின நாடு அப்படின்னு வந்து நம்ம இந்தியா டிப்ளமசியில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில நம்ம மீது இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகும் பாகிஸ்தானோடு ஒரு விருந்தில் அவங்க நாட்டினுடைய முன்னாள் உளவு பிரிவு தலைவரும் இந்நாள் இராணுவத்தினுடைய தலைவருமா இருக்கக்கூடிய ஒருத்தரோட நெருக்கம் காட்டுறது எந்த வகையில நியாயம், டிப்ளமசியில் எந்த அளவுக்கு இது வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லாருமே கேட்குறாங்க. குறிப்பாக ராகுலே வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். அவரே சொல்றார், நான் ஏற்கனவே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி நான் வந்து பாராளுமன்றத்தில் சொல்றப்ப எல்லாரும் சிரிச்சாங்க, பாகிஸ்தானும் சீனாவும் நெருங்குறாங்க, அந்த நெருக்கம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தானது அப்படின்னு நான் சொன்னேன், அதை இவங்க பொருட்படுத்தலை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பல வருத்தத்தையும் தெரிவிக்கிறாரு. மிக முக்கியமான பல கேள்விகளையும் கேட்கிறார். அந்த எந்த கேள்விக்குமே இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து எந்த பதிலுமே வரல. அமித்ஷா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் 3 தீவிரவாதிகளை சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை, மோடிக்கும் ட்ரம்புக்கும் இடையில எந்த ஃபோன் போக்குவரத்துமே இல்லை, 2 பேரும் ஃபோன்லாம் பேசிக்கல ஆபரேஷன் துவங்கினதுக்கு பிறகு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆனா இன்னைக்கு கூட என்ன பண்றாரு ட்ரம்ப் அப்படின்னா, இல்ல இல்ல நான் சொல்லி தான் யுத்தம் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அபிஷியலாவே இது குறித்து எந்த ஒரு இறுதியான பதில்களும் இதுவரையிலும் வரல. தொடர்ச்சியாக ராகுலும் பிரியங்கா காந்தியும் இரட்டை குழல் துப்பாக்கி போல இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆளும் தரப்பிலிருந்து என்ன பதில் வருது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.